என் வாழ்வின் மோட்சம் நீயடி, அத்தியாயம் 41. அப்பா, நான் ஒன்னு கேட்கவா என்றான் வருண். தகப்பனின் வலது பக்க புஜத்தை தலையணையாக வைத்து அவனை அணைத்து கொண்டு படுத்திருந்தான். இடது பக்கத்தில் வைஷு அதே போல படுத்திருந்தாள். கேளுப்பா, ஜெய் கூற, நீங்க ஏன் மம்மி கிட்ட பேசவே மாட்டேங்கிறீங்க என்றான். அவனும் வந்ததிலிருந்து பார்த்து கொண்டுதானே இருக்கிறான். அவன் தாயும் சரி தந்தையும் சரி ஒரே வீட்டில் அவர்களோடு இருந்தாலும் இதுவரை ஒரு வார்த்தை பேசி கூட பார்த்ததில்லை. இந்த காரணத்தினால்தான் சகோதரியுடன் பிளான் போட்டு வெளியே போக எண்ணினான். ஆனால் யாழினி மறுக்கவும் அவர்களின் பிளான் சொதப்பிவிட்டது. தாயிடம் இதனை பற்றி கேட்டால் கோபம் கொள்வாளோ எனும் பயத்தில் அவன் தந்தையிடம் இந்த கேள்வியை வைத்தான். வைஷுவும் சகோதரனை தொடர்ந்து, நான் அம்மா கிட்ட கேட்டேன், ஆனா அவங்க எதுவுமே சொல்லல, நீங்களாவது சொல்லுங்கப்பா, உங்களுக்கு என் அம்மாவை பிடிக்காதா என்றாள் சோக குரலில். அவன் இந்த கேள்வியை எதிர்பார்த்துதான் இருந்தான். அவனது புத்திசாலி குழந்தைகள் இதனை பற்றி தன்னிடம் கேட்பார்கள் என்பதை யோசித்து அதற்கான பதிலையும் தயாராக வைத்திருந்தான். இரு கைகளால் தன் பிள்ளைகளை அரவணைத்து கொண்டவன், எனக்கும் உங்க அம்மாவுக்கும் இடையில சின்ன பிரச்சனை, சோ நாங்க கொஞ்ச நாள் பேசக்கூடாதுன்னு இருக்கோம், அவ்வளவுதான், மத்தபடி நீங்க ஃபீல் பண்ற அளவுக்கெல்லாம் எதுவுமே இல்லை என்று அவன் கூற, என்ன பிரச்சனை உங்க ரெண்டு பேருக்கும் என கேட்டான் வருண். அது சீக்ரெட், உங்ககிட்ட எல்லாம் சொல்லக்கூடாதுன்னு உங்க மம்மி சொல்லியிருக்காங்க அவன் கூற, மம்மியா என்று கேட்ட வைஷுவோ, அப்போ சரி நாங்க கேட்க மாட்டோம், ஆனா ப்ளீஸ் பா, நீங்க சீக்கிரமே அம்மா கூட பழம் விட்டுடுங்களேன். நீங்க, நான், அம்மா, வருண் எல்லாரும் ஒன்னா தூங்கணும்னு எனக்கு ஆசை, ப்ளீஸ் பா என்றாள் தன் தந்தையின் தாடையை பற்றி கொஞ்சி. இன்னைக்கு அம்மா கூடவும் உங்க கூடவும் வெளியே போக பிளான் பண்ணோம், ஆனா அதுவும் சொதப்பிருச்சு. நாங்களும் எங்க ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி எங்க அம்மா அப்பா கூட ஒன்னா வெளியே போகணும்னு ஆசைப்படுறோம் வருண் ஒரு பக்கம் ஏக்கமாக கூற, கேட்ட ஜெய்க்குத்தான் ஒரு மாதிரியாகி போனது. அவன் பிள்ளைகளின் ஏக்கம் புரிந்தாலும் அதனை நிறைவேற்றி கொடுக்க முடியாத நிலையில் அல்லவா இருக்கிறான். யாழினியை கண்டாலே அவனுக்கு கோபமும் வெறுப்பும் தான் மேலோங்கி நிற்கிறது. இந்த லட்சணத்தில் அவளோடு எப்படி இணைந்து செல்வது? என்னப்பா ஒன்னும் சொல்ல மாட்டேங்கிறீங்க என்ற பிள்ளைகளின் கேள்வியில் சிந்தனை கலைந்தவன், சீக்கிரமே உங்க ஆசை நிறைவேறும், அதை நிறைவேற்ற வேண்டியது என் கடமை என்று கூற இரு பிள்ளைகளின் முகமும் பூவாய் மலர்ந்தது. Thanks பா, I love you பா என்று அவனுக்கு ஆளுக்கு ஒரு கன்னத்தில் முத்தம் பதித்தனர். பிள்ளைகளின் முகத்தில் இந்த சந்தோஷத்தை பார்ப்பதற்காகத்தான் ஜெய் அப்படி சொன்னானே தவிர அவனுக்கு யாழினியோடு சேர துளியும் விருப்பமில்லை. தன்னால் அவள் பாதிக்கப்பட்டதை விட அவளால் இவன் பாதிக்கப்பட்டதுதானே அதிகம். அவன் எதை வேண்டுமென்றாலும் மன்னித்து விடுவான். ஆனால் வருணை பற்றி அவள் மறைத்த விஷயத்தை மட்டும் மன்னிக்கவே மாட்டான்.
5 வருடம் என் மகனை என்னிடம் காட்டாமல் மறைத்து வைத்திருக்கிறாள். அவளை மன்னித்து அவளோடு சேர்ந்து வாழ்வதா? இந்த ஜென்மத்தில் அது நடக்காது என்று உறுதியாக ஒரு முடிவுக்கு வந்தவன் தன் பிள்ளைகளின் ஸ்பரிசத்தில் தான் அன்று தூங்கினான். அன்று வீடே வழக்கத்திற்கு மாறாக கலகலப்போடு காணப்பட்டது. யாழினியின் தோழி மற்றும் தோழர்கள் அவள் வீட்டிற்கு வந்திருந்தனர். யாழினி அவர்களை எதிர்பார்க்கவே இல்லை. திடீரென்று வந்து நின்றவர்களை அவள் அதிர்ச்சியோடு நோக்க, அவள் தோழர்களோ, என்ன யாழி ஷாக்காகி நின்னுட்ட, எங்களை எதிர்பார்க்கல இல்ல நீ என்றவர்களோ, ஸ்ரீ அங்கிள் கிட்ட நீ ஊருக்கு வந்ததை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம், அதான் உடனே கிளம்பி வந்துட்டோம் என்று கூற அவளும் வரவழைக்கப்பட்ட புன்னகையோடு அவர்களை வரவேற்றாள். தனது அத்தை மற்றும் மாமாவிடமும் அறிமுகம் செய்து வைத்தாள். வருண் வைஷுவை கண்டதும் அவர்களை கொஞ்சி அவர்களோடு பேசத் தொடங்கிவிட யாழினியும் அவர்களின் கணவன் மனைவி மற்றும் குழந்தைகளை பற்றி விசாரிக்க தொடங்கியிருந்தாள். அனைவருக்கும் திருமணமாகி குழந்தையும் இருந்தது. இன்னொரு நாள் குடும்பமாக ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணலாம் என்ற பேச்சோடு அவர்களின் உரையாடல்கள் தொடர்ந்து கொண்டே போனது. யாழினிக்கும் ஜெய்க்கும் இடையில் மனஸ்தாபம் ஏற்பட்டு சில வருடங்கள் பிரிந்திருந்த விஷயம் அவர்களுக்கும் தெரிந்தே இருந்தது. தங்கள் தோழியை எண்ணி மிகுந்த வருத்தம் கொண்டனர். யாழினி இதுதான் பிரச்சனை என்று நண்பர்களிடம் கூறியிருக்காததால் அவர்களுக்கு இருவருக்கும் இடையே உள்ள பிரச்சனை பற்றி எதுவும் தெரியாது. அவர்களின் ஆரம்ப புள்ளியே ரஞ்சித் என்று தெரிந்தால் அவன் மிகவும் உடைந்தே போய்விடுவான் என்று யாழினி யாரிடமும் தன் பிரச்சனையை பற்றி கூறியிருக்கவில்லை. ரஞ்சித்தும் தான் வீட்டிற்கு வந்திருந்தான். யாழினிக்கு தன் தோழர் தோழிகளை பார்த்ததில் முகம் மலர்ந்து இதழில் சிரிப்பு உறைந்தே போயிருந்தது. முதலில் அவர்கள் வந்தது நெருடலை தந்தாலும் தன்னுடைய பிரச்சனையை பற்றி கேட்டு தூண்டி துருவி அவளை சங்கடப்படுத்தாமல் அவர்கள் இலகுவாக நாட்டு நடப்பை பற்றியும் தங்கள் கல்லூரி நாட்களை பற்றியும் பேசியது அவளுக்கு பெரிய நிம்மதியை கொடுத்தது. தயாளனும் வனஜாவும் அவர்களின் அந்த அழகான நட்புரையாடல்களை ரசித்தபடி அமர்ந்திருந்தனர். பார்க்கவே அழகாக இருந்தது. காதல் ஒருவித அழகான உணர்வென்றால் நட்பு அதையும் தாண்டியது. அழகான ஒரு உணர்வு என்பது அக்கணம் புரிந்தது. நாம் இளமை காலத்தில் நட்புகளை சேர்க்காமல் விட்டு விட்டோமே என்று ஏக்கமாக நினைத்து கொண்டனர். ஜெய் அலுவலகம் சென்றிருந்ததால் அவன் தாமதமாகத்தான் அவர்களோடு வந்து இணைந்தான். வழக்கத்திற்கு மாறாக அன்று சீக்கிரமே வந்திருந்தான். நண்பர்கள் வீட்டிற்கு வந்திருக்கிறார்கள் என்ற விஷயம் தெரிந்ததால் தான் வந்திருக்கிறான் என்பது யாழினிக்கு நன்றாக புரிந்தது. அவள் மீது உள்ள கோபத்தை அவன் நண்பர்களிடம் காட்டாமல் புன்னகை முகமாக அவன் பேசியதைக் கண்டு அவளுக்கு என்ன நினைப்பதென்றே தெரியவில்லை.
இதில் அவளுக்கு வியப்பான விஷயம் என்றால் ரஞ்சித்தும் அவனோடு இயல்பாக சிரித்த முகமாக பேசியதுதான். ரஞ்சித்தும் அண்ணா அண்ணா என்று ஜெயிடம் உரிமையாக பேசினான். ரஞ்சித்திற்கு ஆரம்பத்தில் ஜெய் வந்த கணமே ஒருவித தயக்கம் ஏற்பட்டு இருந்தாலும் ஜெய் பேசிய சகஜமான பேச்சிலேயே அவனும் ஜெய்யோடு ஒன்றுவிட்டான். ஜெய் வந்ததும் யாழினிக்கு தயக்கமும் பிறந்துவிட அவள் தன் பேச்சை குறைத்து கொண்டாள். அவள் குறைத்து கொண்ட உரையாடலை ஜெய்யிடமிருந்து பெற்றதால் நண்பர்கள் பெரிதாக யோசிக்கவும் இல்லை. சற்று நேரத்தில் வந்தவர்கள் கிளம்பிவிட யாழினியின் முகத்தில் அன்று ஒருவித தேஜஸ் மிளிர்ந்தது. அதனை கவனித்த ஜெய் சும்மா இருப்பானா? வருண், வைஷு, இன்னைக்கும் தாரணி அம்மா கூட பீச் போயிட்டு வரலாமா என்று கேட்டு அவளது பரவசமான மனநிலையை அலைக்கழித்து விட்டிருந்தான். அவன் வேண்டுமென்றே தன்னை நோகடிப்பதற்காகவே சொல்கிறான் என்பது அவளுக்கு புரியாமல் இல்லை. இருப்பினும் வலிக்கத்தான் செய்தது. வாக்குவாதம் செய்யாமல் அமைதியாக தனது அறையை நோக்கி நடந்து விட்டாள். அன்றைய இரவும் பிள்ளைகள் இருவரும் தந்தையோடு தான் உறங்கினார்கள். அன்று ஏனோ யாழினிக்கு தூக்கமே வர மறுத்தது. அவளது பிள்ளைகள் அவளை விட்டு தூரமாக சென்ற உணர்வு. பால்கனியில் வந்து நின்றவள் காய்ந்து கொண்டிருந்த நிலவினை வெறித்து கொண்டிருந்தாள். அன்று ஜெய்க்கும் ஏனோ உறக்கம் வரவில்லை. சிகரெட்டை வாயில் வைத்து லைட்டரால் பற்ற வைத்துக் கொண்டு பால்கனிக்கு வந்தவனின் பார்வை பக்கத்து அறையின் பால்கனியில் நின்றிருந்த யாழினியை கண்டதும் அவன் விழிகள் ஒரு கணம் சுருங்கி பிறகு அவளை வெறிக்கத் தொடங்கியது. பக்கத்து அறை என்பதால் இரு அறையின் பால்கனிக்கும் இடையில் ஒரு சிறிய சுவர் மட்டுமே இருந்தது. இந்த பால்கனியிலிருந்து அடுத்த அறையின் பால்கனிக்கு ஈஸியாக சென்று விட முடியும். புகையை உள் இழுத்தவனோ அதனை வேண்டுமென்றே யோசனையில் நின்றிருந்த யாழினியின் பக்கம் வெளியிட, யோசனையில் நின்றிருந்தவளுக்கு குப்பென்று முகத்தில் வந்து அடித்தது அவன் வெளியிட்ட சிகரெட் புகை. அவளுக்கு அந்த வாடையே பிடிக்காதே. முகத்தை சுருக்கி கொண்டு கரத்தினால் புகையை தள்ளிவிட்டவள் அப்போதுதான் ஜெய்யை கவனித்தாள். அவன் பார்வை அவளைத்தான் வெறித்து கொண்டிருந்தது. அவளும் அவனை ஒரு கணம் பார்த்தவள் திரும்பி அறைக்குள் நுழைய முயல, எப்போ என் வீட்டில இருந்து கிளம்புற? தன் கணீர் குரலினால் அவளை நிற்பாட்டி இருந்தான் ஜெய். நின்று அவன் பக்கம் திரும்பியவள் அவனை புரியாது பார்க்க, அவனோ I am getting married again, so நீங்க இருக்கிறது எனக்கு இடைஞ்சலா இருக்கு என்று நிறுத்தி அவள் முகத்தை ஆழ்ந்து பார்க்க, அவளோ உணர்ச்சிகள் துடைக்கப்பட்ட முகத்தோடு காணப்பட்டாள். அவள் முகத்தில் அதிர்ச்சியையும் வேதனையையும் எதிர்பார்த்து ஏமாந்து போனவனோ மேலும், என் பையனும் பொண்ணும் என் கூட தான் இருப்பாங்க, சோ நீ பிரச்சனை பண்ணாம இங்கிருந்து கிளம்பினா ரொம்ப நல்லா இருக்கும் என்று கூற, அவ்வளவு நேரமும் முகத்தில் எந்த உணர்ச்சிகளையும் காட்டாது நின்றவளோ அவன் விழிகளை நேராக நோக்கி, நீங்க எத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் I don't care, but என் குழந்தைகளை என்னால் விட்டு கொடுக்க முடியாது. சோ உங்களால முடிஞ்சதை பார்த்துக்கோங்க மிஸ்டர் ஜெயபிரகாஷ் என்று சற்று திமிர்த்தனத்துடனே உரைத்தவள் அறைக்குள் நுழைந்து கொண்டாள். இங்கு ஜெய்தான் இறுகிய நிலையில் நின்றிருந்தான். அவளை அவன் கோபப்படுத்தியும் காயப்படுத்தியும் பார்க்க ஆசைப்பட்டு வழியில் சென்று பேசினால் அவளோ இவனின் கோபத்தை அல்லவா தூண்டிவிட்டு சென்றிருந்தாள். கையில் இருந்து சிகரெட்டை தூக்கி எறிந்துவிட்டு பால்கனி கம்பியை தன் முறுக்கேறிய கரங்களால் அழுத்தி பிடித்தவன், உன்னோட இந்த திமிருக்காகவே குழந்தைங்க கிட்ட இருந்து உன்னை பிரிக்கிறேன்டி என்று தன்னுள் சூளுரைத்து கொண்டு தன் கோபத்தை தணிக்கும் பொருட்டு குழந்தைகளை வந்து அணைத்து படுத்து கொண்டான். அடுத்த கொஞ்ச நேரத்தில் அவனையும் அறியாமல் தூங்கி போக, இங்கு யாழினியோ தூக்கம் இல்லாமல் தன் படுக்கையில் தனியாக தவித்துக் கொண்டிருந்தாள்.